ஏய், என்னடி பண்ற? என்ன?
யாருக்கும் தெரியாத திருடன் நம்ம வீட்டில் இருக்கான்.
ஐயோ, என்னடி சொல்ற?
புடிச்சு கொடுத்தா ப்ரொமோஷன் கிடைக்கும்.
ஆ, ப்ரமோஷனா?
ம், இது என்ன கையில பையே?
ஆ,
கீழே வைங்க, பொருள் ஆச்சு எடுத்துக்கோங்க.
இது ஓகேவா?
அந்த திருடனுக்கு இன்னைக்கு செம்ம அடி இருக்கு. Follow me.
ஆ, Ton டடன் டடன் டடன்.
என்ன மியூசிக்லாம்?
இல்ல பிஜிஎம்.
இதெல்லாம் மியூசிக் டைரக்டர் பார்த்துப்பாங்க, ஒழுங்கா வந்துருங்க.
ம் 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 ம்
ரெடியா?
ம் ரெடி.
அட்டாக்!
ஆ!
என்னது இது?
ஏ அப்பாடி!
இல்ல, இது திருட.
ம், அவங்க போலீஸு.
ஐயோ, வந்த வேகத்துக்கு அடிச்சிருந்தா
நான் மேலே போயிருப்பேன், நீ உள்ளே போயிருப்ப.
அறிவே இல்லை ரெண்டு பேருக்கும்.
அம்மா, அவருக்கு இதெல்லாம் பத்தாது, இதுவே போதும்.
இவகிட்ட வந்து மாட்டிக்கினு.
ஹேண்ட்ஸ் அப்.
ம்.
பைத்தியங்க. ச்சீ, என்ன பண்ணுதுங்கன்னே புரிய மாட்டேதுங்களே. யார்கிட்ட கேட்டா தெரியும்? ஆழியா ராஜா, ஆழியா ராஜா, ஆ ஆழியா, ஆழியா இங்க உட்கார், ஒழுங்கா உட்காரேன். ஆ, இங்க என்ன நடக்குது அதை சொல்லு முதல்ல.
அது வந்து மம்மி,
அழியா, யானை சவாரிலாம் விளாடணுமே.
ஆமா, யானை சவாரிலாம் விளையாடணும்.
என்னது யானை சவாரிலாம் சொல்ல போறியா இல்லையா?
டுக்ரு டுக்ரு. அது வந்து மம்மி,
அழியா, எல்லா விளையாட்டும் விளாடணுமே.
ஆமா, எல்லா கேமும் விளையாடணும். அதுல
நீங்க விளையாடுனதெல்லாம் சரி, என்ன நடக்குது அதை சொல்லு முதல்ல.
விட மாட்டாப்பலையே. ஜே, என்ன நிறுத்து. என்ன நீ சும்மா குழந்தைகிட்ட கேட்டுனே இருக்க? நாங்கள் காலிலேருந்து ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம்.
ஆமா, அது கொடுங்க.
என்னம்மா? ஆ,
பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேராவது ஜாலியா விளையாடுறீங்களே.
ஏன்
எனக்கு தான் காலையிலேருந்து மனசே சரியில்லை.
என்னாச்சு?
அது வந்து
ம்,
ஹை, குட் மார்னிங். டைம் ஆகுது இந்த பொண்ணை பாரு. ஆழியா, ஆழியா எந்திரி. ஆழியா கிளாஸ் இருக்கு, எந்திரி ஆழியா. ஆழியா, ஐயோ உடஞ்சிருச்சே. இதை அவர் ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தது, உடச்சிட்டனே. ஐயோ, இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சது.
ஜெயஸ்ரீ, ஆசையா வாங்கி கொடுத்த கிஃப்ட் தொட்டியை உடைச்ச கூட்டத்துக்காக வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கிஃப்டே கிடையாது, நகைகளும் கிடையாது, வெளில கூட்டின்னு போவே முடியாது.
நோ நோ நோ. அவங்க எழுந்துக்கிறதுக்குள்ள க்ளீன் பண்ணிடணும்.
அப்ப அதை நான் உடைக்கலையா?
என்னது?
அது வந்து மம்மி,
அப்ப நான் அந்த பூச்சட்டியை உடைக்கலையா?
ஏய், என்ன சொல்றீங்க?
அது வந்து
ஏய், என்ன நடக்குதுங்க?
ஏய், நான் உடைக்காத பூச்சட்டிக்கு நீங்க நாள் ஃபுல்லா என்ன பிளாக்மெயில் பண்ணி பெண்டை நிமித்திட்டாவ.
இதெல்லாம் சரி பண்றதுக்கு அம்மாக்கு இல்ல, எனக்கு ஒரு பூச்சொட்டி வாங்கி கொடுங்க. அதெல்லாம் உடைச்சா ஜாலியா இருக்கும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஐயோ.